அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிகவிற்கு மாநிலங்களவை MP சீட்டை தருவது அதிமுகவின் கடமை, கேட்பது எங்கள் உரிமை. 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது தேமுதிகவிற்கு 5 பாராளுமன்ற தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை MP சீட்டையும் தருவதாக அதிமுக வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் இன்று இல்லை என்று கூறுகிறார்கள். அதற்கு ஆதாரம் எங்கே என்று கேட்கிறார்கள். இது நம்பிக்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. நம்பிக்கைக்கு ஆதாரம் கிடையாது. திமுக கூட்டணியில் உள்ள மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசனுக்கு ஒரு மாநிலங்களவை MP seat தருவதாக 18வது மக்களவைத் தேர்தலில் வாக்குறுதி அளித்திருந்தார்கள். இன்று அவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் கூட்டணி தர்மம். அரசியலில் வார்த்தை முக்கியம், நம்பிக்கை முக்கியம். அதனை கடந்து செல்லும் பொழுது அரசியல் பிழைப்போருக்கு அறம் கூற்றாகும் என்ற கருத்துத்தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. மேலும் தேமுதிகவிற்கு ஏற்கனவே அதிமுக வாக்குறுதி அளித்திருந்தது மாநிலங்களவை MP சீட்டை தருவதாக. ஆனால் ஒரு முறை அதை அன்புமணி ராமதாஸ் தட்டி பறித்தார், மற்றொரு முறை GK Vasan தட்டி பறித்தார். அப்பொழுது நாங்கள் அனைவரும் மனதார அதனை ஏற்றுக்கொண்டோம், பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்தோம். அப்பொழுது நாங்கள் யாரோடும் சென்று மல்லு கட்டவில்லை, சண்டைக்கு நிற்கவில்லை. ஆனால் தற்பொழுது நாங்கள் அதுபோன்று விட்டு கொடுத்து வந்ததுதான் எங்களுக்கே சிக்கலாகிவிட்டதாக உணர்கின்றோம். இனிமேலும் மாநிலங்களவை MP சீட்டை பெறாமல் நாங்கள் ஓயப்போவதில்லை. நாங்கள் குழப்பத்தோடோ அல்லது படபடப்போடோ இல்லை. எங்களுக்கான உரிமையை நாங்கள் கேட்கின்றோம். அதிமுக ஒதுக்கும் என்பதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். மேலும் அதிமுக எங்களுக்கு ஒரு மாநிலங்களவை MP சீட்டை ஒதுக்க வேண்டும் என்பது அவர்களது கடமை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் அதிமுக ஒரு மாநிலங்களவை MP சீட்டை எங்களுக்கு ஒதுக்கவில்லை என்றால் கூட்டணி குறித்த முடிவை கடலூரில் நடைபெறவுள்ள தேமுதிகவின் மாநாட்டின் பொழுது நாங்கள் தெளிவாக அறிவிப்போம். நாங்கள் கூட்டணியில் தொடர வேண்டுமா அல்லது அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டுமா என்பதை அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிச்சாமி தான் முடிவு செய்ய வேண்டும். எங்களை கூட்டணியில் அரவணைத்துக் கொள்வதும் வெளியேற்றுவதும் அவர்கள் கையில் தான் உள்ளதே தவிர எங்கள் கையில் எதுவும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் திமுக அரசின் செயல் திட்டங்களை தொடர்ந்து பாராட்டவும் செய்து வருகிறார். சமீப காலமாக திமுகவை பாராட்டி பேசி வருவதன் நோக்கம் என்னவென்றால் அதிமுகவை வெறுப்பேற்றும் வகையில் என்று கூறுவதை விட அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினால் திமுக கூட்டணிக்கு செல்லலாம் என்ற நிலையில்தான் பிரேமலதா விஜயகாந்த் தொடர்ந்து இதுபோன்று பேசி வருகிறார் என ஒரு சிலர் கூறுகிறார்கள். மேலும் தற்பொழுதைய சூழ்நிலையில் அதிமுக கூட்டணி மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வராது என்றுதான் பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் கூறுகிறது. ரங்கராஜன் பாண்டே நடத்தக்கூடிய சாணக்கியா நிறுவனத்தின் கருத்து கணிப்பு மட்டுமே அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று கூறுகிறது. மற்ற கருத்து கணிப்புகள் மீண்டும் திமுகவே ஆட்சி அதிகாரத்திற்கு வரும், அதிமுக இரண்டாவது இடத்தை தான் பிடிக்கும் என்றும் கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் நாம் ஏன் மீண்டும் அதிமுக கூட்டணிக்கு செல்ல வேண்டும்?
திமுக கூட்டணிக்கு சென்றால் கிடைக்கின்ற இடங்களில் வெற்றி பெற்று ஒரு மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெறலாம் என தேமுதிக கருதுவதாக கூறப்படுகிறது. மேலும் ஏற்கனவே தேமுதிக தரப்போடு ஏவா வேலு அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. திமுகவின் கூட்டணி கட்சிகளுக்கான பொறுப்புகளை கவனித்துக் கொள்பவர் இவர்தான். ஏவா வேலு அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் தேமுதிகவிற்கு 4 தொகுதிகளை திமுக தரப்பு விட்டுக் கொடுக்க தயாராக இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் தேமுதிகவோ இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை எதிர்பார்க்கின்றார்கள். 10க்கும் மேற்பட்ட தொகுதிகளை அவர்கள் எதிர்பார்த்து காத்துள்ளார்கள். 10 தொகுதிகளை ஒதுக்க முடியாது என்பதில் திமுக உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனெனில் திமுக கூட்டணியில் பல கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. தற்பொழுதைய சூழ்நிலையில் அதிகமான கட்சிகள் திமுக கூட்டணியில் தான் உள்ளது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேமுதிகவிற்கு அதிக தொகுதிகளை ஒதுக்க முடியாது. மேலும் தேமுதிகவிற்கு முன்பிருந்த வாக்கு வங்கியும் இல்லை. விஜயகாந்த் இருந்தபோது 10.5% வாக்கு வங்கியை வைத்திருந்தார்கள். தற்போது 1.5% வாக்கு வங்கி கூட இல்லை. அப்படி இருக்கும்பொழுது 4 தொகுதியை அவர்களுக்கு அதிகம் என திமுக தரப்பு நம்புவதாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுக மாநிலங்களவை MP சீட்டை தேமுதிகவிற்கு ஒதுக்கவில்லை என்றால் கண்டிப்பாக அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறாது. மேலும் திமுக கூட்டணியும் 4 தொகுதிகளை மட்டுமே ஒதுக்கும் என்று கூறிவிட்டார்கள். ஒருவேளை தேமுதிக 2 கட்சிகளையும் விடுத்தால் தமிழக வெற்றிக் கழகத்தோடு தான் கூட்டணி அமைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நன்றி.